ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண், மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான நமது பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான அனைத்து ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டுங்க. மற்றவர்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. அப்படி வாழ்ந்தீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்று நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. பெருமாள் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். எனவே மாலை நேரத்தில் இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். மேலும் ஏகாதசி விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் அதை கடைபிடிக்கலாம். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவுடன் சந்திர பகவான் சேர்க்கை பெற்றுள்ளார். பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களை நம்பி நிறைய புதிய பொறுப்புகள் இன்றைய தினம் ஒப்படைப்பாங்க. எனவே இன்னைக்கு ஒரு செல்வாக்கான நாளாக உங்களது அலுவலக பணிகள் அமையக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக உங்களது வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் பெற்றோர் வழியில இன்றைய தினம் ரொம்ப பிரியம் கூடக்கூடிய நாளாக அமையுங்க. பெற்றோர் இன்றைய தினம் ரொம்ப அன்பு மழை பொழியக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை மகிழ்ச்சி ஆகிய கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்குங்க. பொருளாதாரத்துல இது வரைக்கும் இருந்த தடைக்கற்கெல்லாம் அகன்று பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உங்களுக்கு இப்பொழுது திருமண வரன்கள் அமையும். எனவே திருமணம் மற்றும் இதர சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த அந்த அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளும் பூர்த்தி அடையக்கூடிய நல்ல வரன்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள், மேலும் சுபகாரியம் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுது. சில நல்ல மகிழ்ச்சியான தகவல்கள் இன்றைய தினம் தபால் மூலமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால அந்த நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
உங்களின் கற்பனை திறன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் அதிகமான நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களோட திறமைகளை பாதிக்காமல் நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு அனைத்து காரியங்களையும் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயம் என்பது உங்கள் வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. அதை நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே கிள்ளி எறிந்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. தைரியமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக இருப்பதால் ஒரு செல்வ செழிப்பான நாளாக கூட இருக்குங்க. இதன் மூலமாக நீங்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க இயல்பாகவே நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவீங்க. அந்த சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறப்பாக நல்ல பலன்களை தந்து உங்களது நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கலகலப்பாக நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலையாக மாற்றக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வழிகாட்டுதல் மூலமாக உங்களது உறவுகள் மேம்படும் என்பதால் உறவுகளை நீங்கள் மேம்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளும் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். கிரியேட்டிவான ஐடியாக்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அப்படி இல்லைனாலும் மற்றவங்க கிரியேட்டிவாக யோசிக்கிறீங்க கூட நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. அதை மறந்துடாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மாலை நேரத்தில் எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். திருமண வாழ்க்கை இனிமையாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு வரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான காதல் வாழ்க்கையும் காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வரம் வாங்கிட்டு வந்த மாதிரி உங்களது காதல் வாழ்க்கை அமைகிறதாக நீங்கள் உணரக்கூடிய யோகம் உங்களது காதல் வாழ்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமாக இன்றைய தினம் முழுவதும் நீங்க இருப்பீங்க. பயத்தை மட்டும் கண்டிப்பாக நீங்க விட்டு விடுங்க. அது மட்டும்தான் உங்க மகிழ்ச்சியை கெடுக்கும் என்பதால் பயத்தை விட்டு விடுத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நாளா உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்காக நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் நீல கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைக்கு அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்குங்க. நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை இன்றைய தினம் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு இப்போ இருக்கு. எனவே இன்றைய தினம் மனத்தெளிவு உங்களுக்கு நல்ல நிலையை தரும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இதுவரைக்கும் ஏதாவது இடையூறுகள் மற்றும் உங்களுக்கு ஏதாவது சில தொந்தரவுகள், எதிர்பாராத சில செலவுகள் மூலமாக நெருக்கடிகள், நிதி நெருக்கடி போன்றவற்றை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளாக அமையுதுங்க. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு சமாளிக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்களை இங்கே ஈஸியாக சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் பெரும்பாலானவை ரகசியமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். அப்படி வச்சிருந்தீங்கன்னா நீங்க நல்ல ஆதாயத்தை பெற முடியும் என்பதால் நீங்கள் தம்பட்டம் அடிக்க வேண்டாம். உங்களது செயல்பாடுகளை சற்று ரகசியமாக பார்த்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் பணியில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் தாமதங்களும் விலகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மன நிம்மதி பெருகும். வெளியூர் வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதற்கான முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடுங்க. மனசுல புதிய புரட்சிகரமான எண்ணங்கள் உதயமாகும் நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.